ஹலோ மக்களே, வெறும் 4000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி இங்கே அம்மாவும் பையனும் சேர்ந்து ஒரு மாதத்துக்கு 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சுட்டு வராங்க. ஸோ யார் அவங்க, அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க, அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்ற பார்த்தா நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vimal Talks. I am Vimal Raj. So let's get to the video. Madhya Pradesh மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் சரோஜ் பிரஜாபதி. இவங்க ஒரு நாள் டிவியில் எதர்ச்சியாக ஷார்க் டேங்க் இந்தியா அப்படின்ற ஒரு ஷோவை பார்க்குறாங்க. இது என்ன மாதிரி ஷோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது புது ஸ்டார்ட் அப்ஸை பற்றி போகிற ஷோ தான் இந்த ஷார்க் டேங்க் இந்தியா. ஆல்சோ சரோஜ் பிரஜாபதிக்கும் சின்ன வயசுலேருந்து நம்மளும் இந்த மாதிரி டிவியில் வரணும், நம்மளே ஒரு 4 பேர் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆசை. ஸோ இப்படி இருக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து, அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து பார்த்தா நல்லா போடுவாங்க. ஆல்சோ பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், இவங்களோட சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி எல்லாருமே வருஷம் வருஷம் வந்து இவங்க கிட்ட இருந்து அந்த மாங்காய் ஊறுகாய் வந்து பார்த்தோன்னா வாங்கின்னு போவாங்க. அண்ட் இவங்க என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, நாமே இந்த ஊறுகாய் பிஸ்னஸை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு யோசனை திடீர்னு வருது. ஆல்சோ இந்த விஷயத்தை வந்து தன்னுடைய மகனான அமித் பிரஜாபதி கிட்ட வந்து இந்த விஷயத்தை தெரிவிக்கிறாங்க. அமித் பிரஜாபதி ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சி நடத்திட்டு வர்றாரு. உடனே அவர் என்ன பண்ணார்னா, சோஷியல் மீடியா ஆப்ஸான எக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற இந்த சோஷியல் மீடியா ஆப்ஸில் மாம்ஸ் மேஜிக் பிக்கிள் இந்தியா அப்படின்ற ஒரு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் ஓப்பன் பண்ணுறாரு. ஆல்சோ அதில் வந்து இந்த ஜார்ஸ்லாம் வச்சு சில ஃபோட்டோஸ் எடுத்து சில போஸ்ட்டும் போட ஆரம்பிக்கிறாரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 4000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும் போது தான் கொஞ்சம் நாட்களே வந்து அவங்களுக்கு 30க்கும் மேற்பட்ட ஆர்டர்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங்கில் வந்து வெறும் மாங்காய் ஊறுகாய் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. அண்ட் எங்களோட க்ரோத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அவங்க இந்த லெமன், ஸ்வீட் மேங்கோஸ், வெஜிடேபிள் அப்படின்ற சில வெரைட்டிஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்காக 4 பாக்கெட்ஸ் தனித்தனியாக 100 கிராம் 100 கிராம் சொல்லி 299 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அண்ட் காம்போ விதமாகவும் சில பொருளை வந்து விற்கும் போது 359 ரூபா அப்படின்ற ஒரு ரேட்டில் வந்து விற்கிறாங்க. அண்ட் இதெல்லாம் அவங்க எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, பாரம்பரிய முறைப்படி தான் அவங்க தயாரிக்கிறாங்க. அதுவும் சரோஜ் பிரஜாபதிக்கு சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க பாட்டி வந்து ஒரு ஊறுகாய் எப்படி பாரம்பரிய முறையை தயாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இப்போ வந்து சரோஜ் பிரஜாபதியும் பிஸ்னஸும் பண்ணிட்டு வராங்க. அண்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு 200 ஆர்டர் இருந்துச்சு. அந்த 200 ஆர்டருமே இவங்க வீட்டிலேருந்தே தயாரித்து அதை வந்து பார்த்தோன்னா செல் பண்ண ஆரம்பித்தாங்க. பட் ஆர்டர்ஸ் எல்லாம் அதிகமாக வர வர வந்து ஸ்பேஸ் அதிகமாக தேவைப்படலை. இந்த விஷயத்த வந்து சரோஜ் பிரஜாபதி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு லேண்ட் இருந்துச்சு. இப்போ அந்த லேண்டில் வந்து மாம்ஸ் மேஜிக் பிக்கிள் இந்தியா அப்படின்ற ஒரு பேரில் வந்து ஒரு கம்பெனி மாதிரி வச்சு இப்போது அதில் வந்து பார்த்தா ப்ரொடக்ஷன் பண்ணி இப்போ வந்து செல் பண்ணிட்டு வராங்க. இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு 800க்கும் மேற்பட்ட ஊறுகாலாம் விற்று ஒரு மாதத்துக்கு 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா சம்பாதிச்சுட்டு வராங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் 30க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க வேலை வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அண்ட் இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் சரோஜ் பிரஜாபதி ஸ்கூலுக்கே போனதில்லை. என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், அவங்க ஏழை குடும்பத்தில் பிறந்த காரணத்தில் சின்ன வயசுலேருந்து அவங்க ஸ்கூலுக்கே போனதில்லை. ஸோ இந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்பினேன். ஏன்னா ஸ்கூலுக்கே போகாத ஒருத்தங்க இங்கே ஒரு ஊறுகாய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதன் மூலமாக 30க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து மாதத்துக்கு 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தா டேர்ன் ஓவரும் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா, நமக்கு என்ன தான் ஸ்கூலுக்கு போகல காலேஜ் போகல அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை நம்ம அதில் நல்லா பெஸ்ட்டு கொடுப்போம் அப்படின்னா நாம் அந்த விஷயத்த பண்ணால் கண்டிப்பாக சரோஜ் பிரஜாபதி மாதிரி நம்ம சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். ஸோ இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆண்டர் பண்ண ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிச்சாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு கேட்க பிடிக்கும் அப்படின்னா Vimal Talks subscribe பண்ணுங்க. And that's all about the video. So bye.